சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
ஆக்சுவலாக லால் சலாம் வந்து அவங்க பொண்ணு பண்ணாங்க, அதில் கொஞ்சம் லாஸ் ஆச்சு. வேட்டையன் கொஞ்சம் லாஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ரஜினியாலே அங்கே கொஞ்சம் லாஸ்லாம் ஆயிருக்கு.
இப்போ கோலிவுட்லேருந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபா கலெக்ஷன்லேருந்து ஒரு படம் வெளியாகும்.
அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. நம்ம நடிகர்கள் வந்து பேன் இண்டியா ஸ்டாராக முதல்ல மாறணும். ரொம்ப ரொம்ப தவறானது, அது ரொம்ப மன்னிக்க முடியாத தவறு. காருக்குள்ளே உட்காந்துட்டு ரொம்ப அலட்சியமாக கொடுக்கறதே தப்பு. நீ ஏன் கொடுக்குற? அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நாளைக்கு அதிமுக ஆட்சி வருது அல்லது விஜய் ஆட்சியே வருதுன்னு வைங்க, அங்க ரெண்டு பேர் இருப்பான் இர்ஃபான் ரசிகன். இப்போ இவங்களெல்லாம் நீங்க எதுவுமே பண்ண முடியாது. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரும்போதே ஒருத்தன் வந்து செருப்பை வீசுறான். விஜய் மாதிரி இப்பதான் வர்றாங்க, இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கட்டாயமா வேணும். அப்போ குறைந்தபட்சம் காலையில எந்திரிச்சு தினத்தந்திய ஒரு ச ஒரு ஒரு தடவை வாசிச்சுட்டு என்னதான் சொல்ல வராங்க, இது வக்ஃப் வாரியம்னா என்ன, இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு ஒரு எட்டு வரி புரிஞ்சுட்டு வந்தாலே போதும். புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒரு பத்து பேரை கட்சியில வச்சிருந்தா விஜய் இவ்வளவு காலம் பாடுபட்டு சேர்த்த கூட்டம் சிதறி ஓடிடும்.
இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன்ல இருக்காங்க.
ம் ம்
இதுலேருந்து அவங்க மீண்டு வரணும்னா அடுத்த அப்கமிங் ப்ராஜெக்ட் தான் கையில் இருக்கா?
ஆக்சுவலாக ரஜினிகிட்ட அவங்க பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. ரஜினியும் வந்து அவங்களுக்கு உதவி பண்றதா ஒரு எண்ணத்துல இருக்கார். ஆக்சுவலாக லால் சலாம் வந்து அவங்க பொண்ணு பண்ணாங்க, அதுல கொஞ்சம் லாஸ் ஆச்சு. வேட்டையன் கொஞ்சம் லாஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ரஜினியாலே அங்கே கொஞ்சம் லாஸ்லாம் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு கருத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு உதவுனா என்ன அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உதவி என்பது ஒரு பாதி சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அதையும் படம் முடிக்கிற நேரத்தில் வாங்கிட்டாருன்னா அதுதான் சரியான உதவியா இருக்கும். நிச்சயமா அதை செய்வாருங்கிற மாதிரி தான் இண்டஸ்ட்ரியில பேசுறாங்க.
இப்போ வந்து இப்போ ட்ரிஷா, நயன்தாரா இவங்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ல கயாடு லோகர் இருக்காங்க.
ம் ம்
இப்போ எஸ்டிஆர் அடுத்த படத்தில் கமிட் ஆயிட்டாங்கிற மாதிரியான தகவல் வந்துச்சு. அது அஃபிஷியலாக வந்துருச்சுங்களா? கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இல்லை, பேசி முடிச்சுட்டாங்கன்னு நான் அஃபிஷியலாக வரல, நம்ம தான் வலைப்பேச்சில் சொன்னோம், நம்ம விசாரிச்சுட்டு தான் சொன்னோம். பட் இந்த வளரக்கூடிய நடிகைகள்ல அவங்க கொஞ்சம் பிரைட்டாக வருவாங்கங்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் மமிதா பைஜு அவங்க கூட தமிழ்லேயே அஞ்சு படம் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் இப்போ அப்கமிங்கில் வந்துட்டு இருக்காங்க. அது எப்பவுமே வந்து ஒரு பக்கம் ரிட்டையர் ஆகுறது, இன்னொரு பக்கம் புதுசு புதுசாக வர்றது நடக்கிறது தானே. ஸோ அதனால இவங்க எவ்வளோ லாங் ரன் வராங்கன்னு தெரியல.
இப்போ எயிட் அன்னைக்கு இர்ஃபானோடைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து கான்ட்ரவர்சிலாம் பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ உங்களை பொறுத்தளவுக்கு இர்ஃபான் பண்ணது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ரொம்ப தவறானது, அது ரொம்ப மன்னிக்க முடியாத தவறு. எப்பவுமே வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது உங்கள் உடல் மொழியே மாறிடும்.
நீங்க ரொம்ப திமுறா யாருக்குமே கொடுக்க மாட்டீங்க. ஒரு சண்டை போடுற இடத்துல திமுறா இருக்கலாம், ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்குற இடத்துல கூட திமுறா நீங்க இருக்கலாம், ஹோட்டல்ல சாப்பிட்ற இடத்துல கூட நீங்க கொஞ்சம் எப்பா அந்த தண்ணி வையப்பான்னு கொஞ்சம் திமுறா கேட்கலாம். ஆனால் நீங்க ஒருத்தருக்கு தர்மம்னு போயிட்டீங்கன்னா உங்க உடல் மொழியே மாறிடும். அவன் வாங்குறவன் வந்து கூனி குறுகி வாங்கக்கூடாதுன்னு நினைச்சு தர்மம் பண்ணுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற அரட்டை, அதான் ஏழைகளை அப்படியே இழிவா பார்த்து கொடுக்கறது இருக்குல்ல, அவன் இல்லாம தானே காருக்குள்ள கையை விடுறான். நான் என்ன சொல்றேன், நீங்க இறங்கி போய் கொடுக்கணும், அதுவே தவறு. காருக்குள்ள உட்காந்துட்டு ரொம்ப அலட்சியமா கொடுக்கறதே தப்பு. இறங்கி போய் கொடுக்கறது தான் பண்பு. அதை அவர் செய்யல. காரை நிறுத்திட்டு கொடுக்கும்போது ஒரே நேரத்தில் நாலு பேர் கையை உள்ள விடுறாங்கிறதுக்கு திட்டுறதை கூட பொறுத்துக்கலாம், என்னப்பா இப்படி பண்றீங்கிறத. அதுக்கப்புறம் காருக்குள்ள இவங்க பேசி சிரிக்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆத்திரமா இருந்துச்சு. நீ ஏன் கொடுக்குற, அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ரம்ஜான்ங்கிறது வந்து அதுவே ஈகை பெருநாள் தான். இன்னொருத்தருக்கு கொடுத்து மகிழ்வது தான் அந்த திருநாளுடைய நோக்கமே. அப்ப நீங்க கொடுத்துவிட்டு கார்ல வர்ற வழியெல்லாம் சிரிச்சுக்கிட்டு அதையே கேலியா பேசிட்டு வர்றது இருக்குல்ல, அது இயற்கையிலேயே அது ரத்தத்துல ஊறி இருக்கு. நீங்க உடம்பு அப்படி ஒரு எண்ணம் இல்லாதவனால் அப்படி நடந்துக்கவே முடியாது. அப்ப கொடுக்கறதுங்கிறதே பொய். நீங்க அது வீடியோக்காக செய்யப்பட்ட விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க ஒருத்தன்ட்ட கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்க பாடி லாங்குவேஜோ உங்க சிரிப்போ அப்படி இருக்கவே இருக்காது. அது இர்ஃபான் பண்ணது ரொம்ப தவறு.
இப்போ மூணு மாசத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஒன்று பண்ணிடுறாரு. ஆனா அவர் மேல பெருசா ஒன்றும் சட்டம் பாயிர மாதிரி எல்லாம் கேட்டா ஆளுங்கட்சி அவர் கூட இருக்குங்கிற மாதிரி டாக்ஸ் எல்லாம் வருது. ஸோ உங்களை பொறுத்தளவுக்கு எதனால ஒரு பாப்புலரான செலிபிரிட்டிங்கிற ஒரு காரணத்தினால மட்டுமே அவர் தப்பிச்சிடுறாரா ஒரு மன்னிப்பு கடிதத்தை எழுதிட்டு?
இல்ல இல்ல இப்ப இல்லை, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நமக்கு வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்கள ஒரு பழக்கத்துல இருக்காங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனைன்னா முதல்ல யாருக்கு அடிப்போம்? சார் இப்படி மாட்டிக்கிட்டேன், கொஞ்சம் நீங்க சொல்லி விடுங்க சார், இது கேட்கறது இயல்பு தானே. அப்ப இவருடைய தொடர்புகள் எல்லாமே பெரிய ஆட்களா இருக்காங்க. நாளைக்கு அதிமுக ஆட்சி வருது அல்லது விஜய் ஆட்சியே வருதுன்னு வைங்க, அங்க ரெண்டு பேர் இருப்பான் இர்ஃபான் ரசிகன், புரியுதா உங்களுக்கு? அப்ப அங்க அவங்கள்ட்ட சொல்லி சார் கொஞ்சம் இது மாதிரி ஒரு விஷயம், இப்ப இவங்களெல்லாம் நீங்க எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு இடத்துல இவங்க இருக்காங்க. பட் அப்படியே போயிடாது இல்ல.
இப்போ ஜிவி பிரகாஷ் அவருடைய மனைவி ஒரே கார்ல வந்தாங்கங்கிற மாதிரிலாம் தெரிஞ்சு, இது வந்து அவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா இல்ல வந்து வேற ஏதாவது மைண்ட் செட்ல இருக்காங்களா, எதுவுமே கிளாரிஃபை பண்ண முடியல. அதுதான்
இல்ல அவங்களுக்கு இடையிலான பிரச்சனைங்கிறது இந்த விவாகரத்தை அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மனமுறிவு ஏற்பட்டு நடந்தது இல்லை. அதை தாண்டி ஃபேமிலி இஷ்யூ ஒன்று இருக்கு. அதை நம்ம வெளியே வெளிப்படையாக பேச முடியாது, ஏன்னா அது அவங்க ஃபேமிலி சார்ந்த விஷயம்.
எனக்கு தெரிந்து என்னன்னா, இந்த டைவர்ஸ் கூட ஒரு டெம்பரரி டைவர்ஸாக தான் இருக்குமோ, எதிர்காலத்தில் இவங்க சேர்ந்து வாழ்வதற்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
ஏன்னா திவ்ய பாரதி வேற நடுவில் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து அவங்க அந்த அறிக்கையை கொடுத்து தொலையாமலே இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ கொடுத்த பிறகு மீண்டும் அது ஒரு டாக்கா மாறுது. இப்போ உள்ளபடியே ஜிவி பிரகாஷுக்கு அவங்க நல்லது செய்யணும்னா அமைதியாக இருந்துட்டாலே சரியா இருந்திருக்கும். என்ன பேசாதீங்க, எனக்கு அவருக்கும் ஒன்றும் இல்லைன்னு கொடுக்கும்போதே அப்போ என்ன இருக்குன்னு தெரியாதவனும் பார்க்க வரேன். அப்போ அதை அவங்க தவிர்த்துருக்கலாம். அது
இப்போ கோலிவுட்லேருந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபா கலெக்ஷன்லேருந்து ஒரு படம் வெளியாகும்.
அது எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. இன்னொன்று, நம்ம நடிகர்கள் வந்து பேன் இண்டியா ஸ்டாராக முதல்ல மாறணும். இப்போ ஒரு யஷ் திடீர்னு கன்னடத்துலேருந்து வந்தார், இன்னைக்கு இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு நடிகராக இருக்கார். ஒரு அல்லு அர்ஜுன் இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு நடிகராக இருக்கார். அல்லு அர்ஜுன் படம் வந்து இதில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொல்கத்தாவிலேயே எங்கேயோ நடந்துச்சு. விஜய் மாநாடு மாதிரி கூட்டம் அங்கே, பீகார் கூட்டம் அல்லு அர்ஜுனை பார்க்கறதுக்கு விஜய் மாநாடு மாதிரி ஒரு கூட்டம் வந்துச்சு.
பீகார்
அப்போ இந்தியா முழுக்க அவங்க எங்கே போய் நிற்கிறாங்க பாருங்க. நம்மால் ஒருத்தர் அது மாதிரி யாராவது வந்திருக்காங்களா? ஏன் வரலன்னா இவங்க நடிக்கிற படமே இங்கே தான் இருக்கு, இந்த குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி. இதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க. அது ஒன்று, நீங்கள் விளம்பரத்துக்கும் ஒவ்வொரு மாநிலமாக போகணும். இப்போ விக்ரம் போனார்ல, ஸோ அந்த மாதிரி போகணும். ஒவ்வொருத்தரும் இது நம்ம படம் அப்படின்னு நினச்சி போகணும். அப்படிலாம் போனால் தானே ஆயிரம் கோடி அடிக்க முடியும்.
வீரதீரசூரன் ரெண்டு ஷோ அப்படி கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி ஈவினிங் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படத்தோடைய ரன்னிங் எப்படி இருக்கு இப்போ சார்?
இல்லை, அது இன்னும் நல்லா வெற்றி படமாக மாறி இருக்க வேண்டிய ஒரு படம் அது. விக்ரம்லாம் அந்த படத்தை தோளில் சுமந்து போனார். ஆனால் அந்த படத்தினுடைய திரைக்கதை வந்து ஒரு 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 அதிரடி திருப்பங்களோ ஒரு ஒரு அப்படியே ஸ்டன்னிங்காக ஐயோ அப்படி நடந்துருச்சான்லாம் இல்லாமல் அப்படியே போகுது, அப்படியே போகுது. அது வந்து ஒரு ஒரு அயற்சியை கொடுக்குது. ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் மணி நேரம் இருந்த அந்த இது இருக்குல்ல, ஒரு பதட்டம் இருக்குல்ல, அது வந்து படம் முழுக்க இருந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். பட் அது டைரக்டர் தான், மற்றபடி விக்ரம்லாம் நம்ம குறையே சொல்ல முடியாது, உயிரை கொடுத்துருக்காரு அந்த படத்துக்காக. டைரக்டர்னு கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்,
இப்போ ஜூன் அஞ்சாம் தேதி தக் லைஃப் வெளியாக போகுது. ஸோ தக் லைஃப்க்கு உண்டான அந்த ப்ரொமோஷன் ஒர்க்ஸ்லாம் வந்து எப்படி இருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நீங்கள் இந்தியன் டூ கொடுத்த அளவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமாக கொடுப்பாரு. இப்போ கமலெல்லாம் வந்து அவருடைய படங்களை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட சேர்ப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ப்ரொமோஷனுக்கெல்லாம் அவர் குறை வைக்கவே மாட்டார். இப்போ எப்படி வந்து வேற வேற லாங்குவேஜில் போய் உட்காந்து விக்ரம்லாம் பேசுகிறாரோ, அல்லது அங்கே பாலிவுட் நடிகர்கள் இங்கே வந்து பேசுகிறாங்களா, அதுமாரி கமல் எல்லா ஊருக்கும் போய் பேசியிருக்காரு. அதனால் இந்த படம் வந்து அவருக்கே ரொம்ப முக்கியமான படமாக இருக்க போகுது. அவரு மணிரத்னம் ரெண்டு பேரும் பல வருஷங்கள் வச்சு சேர்ந்துருக்காங்க. அப்போ கட்டாயமாக அந்த ப்ரொமோஷன்ல அவர் இருப்பார்.
இப்போ அந்த டைரக்டர்ஸ் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி வெற்றிமாறன் அவர்கள் வந்து ஹரிஷ் கல்யாணோட படத்துக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த படம் வந்து ஹரிஷ் கல்யாண் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு முன்னாடி இருந்து வந்த படம், இந்த லப்பர் பந்து ஹிட்டுக்கெல்லாம் முன்னாடி எடுத்த ஒரு படம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அந்த படம் எப்போ வெளியாகிறதா ஐடியா?
எனக்கு ரிலீஸ் எடுத்து தெரியல, பட்டு ஹரிஷ் கல்யாண் படத்துல நிறைய செலவு பண்ணி எடுத்த படம் அது. பெரிய அவர் அவர் பிஸ்னஸை தாண்டி செலவு பண்ணியிருக்காங்க அந்த படத்துக்கு.
ஓகே ஓகே இப்போ அவருடைய மார்க்கெட்டுமே அதுக்கு நியராக வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவர் மெல்ல மெல்ல வளர்ந்து வர்ற ஒரு நடிகராக இருக்காரு. நம்ம ரொம்ப ஆரம்பத்தில் பார்த்த ஹரிஷ் கல்யாண் வந்து இன்னைக்கு வேற ஒரு இடத்துல இருக்காரு. இப்போ அவர்கிட்ட வந்து ஒரு கதை தேர்வு இருக்கு. பார்க்கிங் மாதிரி படங்கள்லாம் செமையான படமா தேர்ந்தெடுக்கிறார்ல. சப்ப அது பியார் பிரேமா காதல் அது மாதிரி கொஞ்சம் வெரைட்டியா தேர்ந்தெடுக்கிறாரு. இப்போ மணிகண்டன் எப்படி வெரைட்டியா பண்றாரோ அந்த மாதிரி அவரும் பண்றாரு. இப்போ லப்பர் பந்தெல்லாம் ஹரிஷ் கல்யாணுக்கு ரொம்ப முக்கியமான படமா தானே இருக்கு. ஸோ அதனால அவர்கிட்ட ஒரு கதை கேட்கும் அறிவு இருக்கு, அது கொண்டு அவரை சேர்க்கும் மேல.
இப்போ பிரதீப் ரங்கநாதன் ரெண்டு ஹண்ட்ரட் க்ரோர் பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துட்டாரு. இப்போ அவரோட அடுத்த படிக்கட்டு என்னவா இருக்கும், அவரோட சம்பளம் என்னவா இருக்கும்?
ம் இங்க சினிமாவில் ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க கேட்கவே வேணாங்க, தானா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இது பல பேருக்கு இங்க தெரிய தெரியாம போனது என்ன தெரியுமா? அதனாலதான் பல இடங்கள்ல பிரச்சனை வருது. எனக்கு இவ்வளவு குடுன்னு போய் கேட்கறாங்கல்ல, முதல்ல வெற்றியை கொடு, அப்புறம் பண பணத்தை அவங்க கொடுப்பாங்க. நீங்க ஃபிக்ஸ் பண்ணவே வேணாம். இப்ப பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்து பத்து கோடி சம்பளம் கேட்டா கூட நீ கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்கல்ல, அது எங்கேருந்து வந்துச்சு? அவர் சும்மா வீட்டுல இருந்தா வருமா? அல்லது ஏதோ ஒரு படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தா வருமா? அவரு அவருக்கான கதையை கூடவே உட்காந்து ரெடி பண்றாரு. இப்ப இந்த அஸ்வத் மாரிமுத்து படத்துல கூட டிராகன்ல பிரதீப் ரங்கநாதன் இன்புட் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? கட்டாயமா இருக்கும். அங்க விக்னேஷ் சிவனையே புரிஞ்சு எடுத்துட்டாரு அவர் எல்லைக்கையில. விக்னேஷ் சிவன் வந்து அதை பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. பிரதீப் ரங்கநாதன் வந்து அது கேட்டாரு, இது கேட்டாரு, அவரு அவரு அவரை கன்வின்ஸ் பண்ணாம ஒரு காட்சி எடுக்க முடியாது அப்படிலாம் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ என்னன்னா எல்லா படத்துலையும் இவருடைய இன்புட்டும் இருக்கு. ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு அவர் வராரு. அடுத்து எல்ஐகே இருக்கு, இன்னொரு படம் இப்போ பூஜை போட்டிருக்காங்க. மளமளன்னு வளர்ந்துட்டு இருக்காரு.
ஓகே சார், இப்போ மதகஜ ராஜாவுடைய வெற்றிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு வெற்றி. இப்போ எடுத்த படம் இந்த காலத்துல யங்ஸ்டர்ஸ் யூடியூப் வந்துருச்சு, ஓடிடி வந்துருச்சு, ரசிப்பாங்களாங்கிற கொஸ்டின் மார்க் இருந்தப்போ மக்கள் ரசிச்சு ஓட விட்டுட்டாங்க.
ம் ம்
அப்போ வந்து இன்னுமே அந்த பத்து வருஷம் படங்கள்ல தேங்கி இருக்குது இல்லையா? ஸோ அந்த டேரக்டருக்குலாம் ஒரு ஒரு
ஒரு பக்கம் உத்வேகம் கொடுத்தா கூட எல்லா படமும் இப்படி ஓடுமான்னு இருக்குல்ல. இதுல இருந்த காமெடி பிளேவர் முக்கியமா சந்தானம். ஸோ அதுதான் அந்த படத்தை பெரிய அளவு ஓட வச்சுது. அதுதான் அதை அதை வச்சு என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, காமெடி வந்து இங்க ட்ரை ஆகி போச்சு. காமெடி பண்ற நடிகர்கள் இல்லை. வெறும் யோகி பாபுவை நம்பி நம்ம வண்டி ஓட்டிட்டு இருக்கோம். வடிவேலு கிடையாது, சந்தானம் கிடையாது. இப்போதான் சந்தானம் வந்து நிலைமையின் தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டு உள்ள வர்றாரு. இப்போ மற்ற மற்ற நடிகர்களோட ஸ்கிரீன் ஷேர் பண்றேன்னு சொல்லி இப்போ இவரோட சிம்புவோட கமிட் ஆயிட்டார் ஃபார்ட்டி நைன்ல. ஸோ அது மாதிரி அவரும் உள்ள வந்துட்டாருன்னு வைங்களேன், மறுபடியும் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம்.
ஓகே சார், விஜய்க்கு வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பாதுகாப்புக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்காங்க, அவருக்கு அதெல்லாம் தேவையே இல்லைங்கிற மாதிரி.
இல்லைங்க, தொண்டர்களே பாதுகாவலராக இருப்பாங்கன்னு நம்ம நினைச்சோம்னா அங்கே நடக்கிறது வேறையா இருக்கு. எல்லாம் ஓடி வந்து ஆளு கொஞ்சம் சதையை எடுத்துட்டு போவாங்க போல் இருக்கு, அப்படி இருக்காங்க.
அதனால இது சரியான முடிவு தான். இன்னொன்று இப்போ பார்த்துருக்கலாம் நீங்கள், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரும்போதே ஒருத்தன் வந்து செருப்பை வீசுறான், அதை பார்த்தோம் நம்ம. ஸோ அப்போ அவ்வளோ பெரிய தலைவர்களுக்கே இங்கே வந்து பாதுகாப்பு இல்லாத சூழலில் விஜய் மாதிரி இப்போ தான் வர்றாங்க, இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கட்டாயமாக வேணும். ஸோ அதனால் அது அவசியம்தான்.
புஸ்ஸி ஆனந்த் இப்போ ரீசெண்டாக கூட அந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா பத்தி ஏன் அது எதுக்குங்கன்னு கேட்கிறப்ப ஒரு பதில் சொல்லியிருப்பாரு, பாத்தீங்களா?
ம் இதை பார்த்தேங்க.
அது
அதுதான் என்னென்னா, இப்போ இவ்வளோ பெரிய கூட்டம் அவங்கள நம்பி நிற்கிது. அப்போ குறைந்தபட்சம் காலையில எந்திரிச்சு தினத்தந்தியை ஒரு ச ஒரு ஒரு தடவை வாசிச்சுட்டு என்னதான் சொல்ல வராங்க, இது வக்ஃபு வாரியம்னா என்ன, இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு ஒரு எட்டு வரி புரிஞ்சுட்டு வந்தாலே போதும். இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு பொறுப்புல இருக்கிறவர் ஏன் அவ்வளவு அசால்ட்டாக அங்கே வராருன்னு அதுதான். இப்போ விஜய்க்கு வந்து தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை அப்படியே கூட்டிட்டு போய் அவர் அங்கே உட்காரணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இருந்தா நீங்க அடுத்த தெருவுக்கு கூட போக முடியாது. அப்படிதான் இருக்கு. இது கேலி பொருளா நாளைக்கு மாறுச்சுன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு ஒரு ஒரு நிமிஷத்துல ஒருத்தனை சரிச்சு கொண்டு வந்து கீழே விட்டுறான். அப்போ நீங்க வந்து இவங்க முதல்ல தயாராகணும் அரசியலுக்கு. அப்போ நிறைய பேப்பராவது படிக்கணும். நீங்க வேற எதுவும் படிக்க வேண்டாம். தினந்தோறும் தினகரன், தினத்தந்தி, தினமலர், தினமணி நாலு பேப்பரை வாங்கி வச்சு படிச்சிட்டிங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும். அதை வச்சு நீங்க பேசிக்கிட்டு இருந்தாலே மக்கள் உங்களை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இது எதுவுமே இல்லாம இன்னமும் விசில் அடிச்சாங்க கொஞ்சங்களா ரசிகர் போஸ்டர் ஓட்டுற மனநிலையே இருந்தீங்கன்னா நீங்க எப்படி அடுத்த கட்டத்துக்கு போறது?
இந்த பொதுக்குழு கூட்டத்திலே வந்து இது பலூன் தொலைஞ்சு போச்சுன்னு ரசிகர் வந்து கேட்டாரு, நான் போய் தேடி கண்டுபிடிச்சேன், அது பெருமையா சொல்லியிருப்பாரு.
இல்ல, அது பிரசன்ட் பண்ற விதத்துல வந்த பிரச்சனை. ஆக்சுவலா அவர் சொன்ன பலூன்ங்கிறது இந்த சின்ன பலூன் கிடையாது, பெரிய ராட்சச பலூன். அது வந்து போலீஸ் பர்மிஷன் வாங்கி தான் விடணும். அது இல்லாம ரசிகர்கள் பண்ணது அது இப்ப போலீஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க. உள்ளபடியே அவர் என்ன சொல்லணும்னா, ராட்சச பலூன்ல தலைவர் படம் இருந்துச்சு, அதை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தா புரிஞ்சுக்கிறவங்க எளிதா புரிஞ்சுப்பாங்க. அவரு பலூன் பலூன் ஒண்ணு இப்ப அது மாதிரி ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லாம தலைவருடைய அப்பா ஒரு கல்யாணத்துக்கு போனாரு, அந்த சமையல் கட்டுல ஒரு மாதிரி அழுக்கா இருந்துச்சு, இட்லி கல்லு மாதிரி இருந்துச்சு, இருந்தாலும் உட்காந்து சாப்பிட்டு வந்தாருங்கிறது பெருமையா வேற சொல்லியிருப்பாரு. அது எஸ் எஸ்சியுமே வந்து ஆமா ஆமான்னு என்ன வழி வேற வழி இல்லாம தலையாட்டி இருப்பாரு. அது கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, தொண்டர்கள் என்ன வேணாலும் பேசலாம். இங்க திமுகவிலே நிறைய பேர் அது மாதிரி இருக்காங்க, அவங்க வந்து பேசுவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போயிட்ட பிறகு ஒரு எம்எல்ஏ, எம்பி அல்லது கட்சியில பொறுப்புல ஒரு வட்ட செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர், அந்த பொறுப்புக்கு வந்துட்ட பிறகு உங்களுடைய பேச்சு எல்லாமே அறிவுபூர்வமாக இருக்கணும். ஓரளவுக்கு கேட்குறவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராரு, இது சரியாத்தான் இருக்கும் அப்படின்னு கேட்கணும். இங்கே உட்காந்துட்டு இட்லி கல்லா இருக்கு, தோசை மாவு புளிக்கலன்னு பேசிக்கிட்டு இருந்தா என்ன அதான் அதை தான் நான் சொல்றேனே, புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒரு பத்து பேரை கட்சியில வச்சிருந்தா விஜய் இவ்வளவு காலம் பாடுபட்டு சேர்த்த கூட்டம் சிதறி ஓடிடும்.
தாடி பாலாஜி உடம்புல பச்சை குத்திக்கிட்டாரு, எங்க போனாலும் விஜய் பத்தி பேசுறாரு. அவருக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா அவர் சினிமா துறையை சேர்ந்த ஒருத்தர்னாலதான் அதனாலேயே கொடுக்க மாட்டேங்கிறாரோ?
இல்ல அப்படி கிடையாதுங்க. இப்ப தலைமை வந்து ஒருத்தரை நம்பணும். நீங்க பண்றது டிராமான்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை அந்த இடத்துல தான் வைப்பாங்க. அவர் பண்ணது டிராமாங்கிறது நமக்கே தெரியுது. அப்ப விஜய்க்கு தெரியாதா என்ன? ஒருத்தர் மீது நீங்க அன்பு வைங்க, ஒரு தலைவரை நேசிங்க, அதெல்லாம் வேற. அதுக்காக வந்து நான் கழுத்துல பச்சை குத்திப்பேன், காதுல பச்சை குத்திப்பேன்னா அது வந்து ஒரு போலியா பார்க்கப்படுது இல்லையா? நம்ம அப்படிதான் பார்க்கிறோம், விஜயும் அப்படிதான் பார்ப்பாருன்னு நான் நம்புறேன். அதனாலதான் அவரை தள்ளி வைக்கிறாங்க.
ஒரு நடிகையோடைய அந்தரங்க வீடியோ வெளியாச்சு. ஆஹ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அந்த நடிகை ஒரு விளக்கம் கொடுத்தாங்க, ஏன்னு சொன்னாங்க.
ம்
அப்புறம் அந்த ஒரு பெண்ணை பத்தி அதிகமா பகிராதீங்க, குடும்பத்தை மனசுல வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வரும்போது பப்ளிக் வந்துருச்சுங்கிறப்போ போலீஸ் வந்து வாலண்டியரா வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களா அதுக்கு?
கட்டாயமா எடுத்திருக்கணும். அவங்களும் வந்து இப்போ அவங்க சர்க்கிளில் நான் விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. ஒருவேளை அவங்க போய் சொன்னாங்களா நிஜம் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை பேக் எண்டில் நம்ம வெளிப்படையாக அதை சொல்ல வேணாம், உள்ளுக்குள்ள இது யாரு என்னன்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னு கூட ஒரு பக்கம் வேலைகள் நடக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் கட்டாயமாக நடக்கணும். இப்போ இந்த பெண் பண்ணது உள்ளபடியே ஒருவேளை அவங்க இதில் சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறு. இதில் வந்து நீங்கள் நியாயம் கற்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பெண் என்றும் பாராமல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பெண் என்றும் பார்த்து தான் நீங்கள் அந்த வேலையை பண்ணியிருக்கீங்க. அப்போ அங்கே ஈவு இரக்கம் காட்ட காட்டவே கூடாது. பெண்கள் எல்லா பெண்களையும் நீங்கள் ஒரு தரத்தில் வைக்க முடியாது. அந்த பெண் அந்த தவறை செஞ்சிருந்தா அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். சரி ரைட்டு, யாரோ ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டான், அப்போ இன்னொருத்தருக்கு அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நினைச்சா இவங்களே போய் முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த நம்பர்ல இருந்து போன் வந்துச்சு, எதிர்முனையில பேசினவன் யாரு அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்க தான் போய் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சார் நடவடிக்கை எடுங்க சார்னு சொல்லியிருக்கணும். இது ரெண்டும் பண்ணாம இன்ஸ்டாகிராம்லையும் ட்விட்டர்லையும் வந்து நான் கருத்து சொல்லுவேன்னா அதை நம்ம ஏற்றுக்க முடியாது.
அஸ்வின் வந்து கடைசியா பிரபுசாலமன் இயக்கத்துல ஒரு படம் நடிச்சிருந்தாரு. லைக் அதுல அவருடைய கேரக்டர் கொஞ்சம் பேசப்பட்டு அந்த கேரக்டர் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப பெரிய ஒரு டூ இயர்ஸ் பிரேக் அப்புறமா இப்போ அவருடைய ரீசன்ட் படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ அந்த படம் வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே இன்னும் மனசுல நிக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த மாதிரி படங்கள்?
இல்லைங்க, ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா அவர் பர்சனல் கேரக்டர் எதுவாக இருந்தாலும் இங்கே பார்க்க மாட்டாங்க, வெற்றி மட்டும்தான் தெரியும். இப்போ பிரபு சாலமன் படம் வெற்றி அடையல, அதான் உண்மை. இன்னொன்று அந்த படத்துல கூட அவருக்கு ஒன்றும் பெருசாக கேரக்டர்லாம் இல்லை, அது வேற ஒரு கேரக்டர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணாரே தவிர இவரும் ஒன்றும் பெருசாக பண்ணலை. ஸோ இப்போ இவருக்கு டைமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருந்தவர் ஒரு மேடையில் பேசின ஒரு வார்த்தை அவரை வந்து டோட்டலாக காலி பண்ணிடுச்சு. சரி, அதற்கப்புறம் அவர் கமிட்டான படமாவது அவருக்கு உகந்ததா பண்ணாரான்னா அதுவும் இல்லை. அது நாற்பது கதையை ரிஜெக்ட் பண்ண ஒருத்தர் இந்த கதையவா செலக்ட் பண்ணாருங்கிற அளவுக்கு ஒரு கதையை போய் நடிக்கிறார் அவர். அப்போ அவருடைய கரியரை அவரு தான் வந்து கெடுத்துக்கிட்டாரே தவிர வேற ஒண்ணுமே இல்லை, நடக்கலை இதுல. இப்போ இப்போ ஆல்மோஸ்ட் அவர் வந்து எல்லாருமே ஜனங்களே மறந்துட்டாங்க. இனிமே அவர் வந்து வீட்டுக்கு வீடு விசிட்டிங் கார்டு கொடுத்து தான் அவரை ஞாபகப்படுத்தணும், அப்படிதான் இருக்கு நிலைமை. ஸோ அதனால இனிமே அவர் ஏதாவது ஒரு நல்ல படம் வந்து அவர் தேறி படம் நல்லா இருந்து ஓடுச்சுன்னா பேசப்படுவார், இல்லைன்னா.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.